வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா எக்ஸாம்ஸ்லேயும் சான்றோர் சித்திரம் லெவன்த்து டுவெல்த்தில் இருக்கிற சான்றோர் சித்திரத்தை பற்றின கொஷின்ஸ் வந்துகிட்டே தான் இருக்குது. நம்ம கடைசியாக படிச்சுக்கலாம்னு விட்டுருவோம். ஆனால் கடைசியில் இதை படிக்காமே போயிடும். ஆனால் இதுலேருந்து டைரெக்டாக கொஷின்ஸை கேட்டுடுறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம், கடைசியில் படிக்கலாம்னு ஒத்தி வைக்காமல் இப்போலேருந்தே அதை படிக்க போகிறோம். இப்போ இன்றைக்கி யாரை பற்றி படிக்க போகிறோம்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இவரோட இவரை பற்றின விஷயத்தை பார்க்க போகிறோம். இதில் இருக்கிற விஷயத்தையும் பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்ச சில டீட்டெயில்ஸையும் நான் சொல்கிறேன். இது பாருங்கள், மீனாட்சி சுந்தரனார் இவருடைய காலம் பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சு டு எழுபத்தாறு. இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை கேட்குறதுக்கு வாய் வாய்ப்பு இருக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சு டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு, கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தோரு வயது வரலும் வாழ்ந்துள்ளார். இவ்வளோ அறுபத்தி ஒரு வயது. அடுத்து பாருங்கள், இப்போ பார்க்கலாம் தமிழ் இலக்கிய வரலாற்றில் புலமை கதிரவன். பாருங்கள், புலமை கவித கதிரவன் என தமிழறிஞர்களால் போற்றிய தமிழ்மொழி பெரும் புலவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். கொஸ்டின் எப்படி வரலாம்னா, புலமை கதிரவன் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு வரலாம். புலமை கதிரவன் என்று தமிழறிஞர்களால் போற்றப்படுபவர் யாருன்னு கேட்கலாம். இன்னொன்று, இவரை மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனாரை என்னன்னு சொல்லுவாங்கன்னா பிற்கால கம்பர். என்னன்னா பிற்கால கம்பர்னு அழைப்பாங்க. பிற்கால கம்பர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டாலும் அதுக்கு ஆன்சர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். அடுத்து பாருங்க, பெரும்புலவர் திருச்சிராப்பள்ளி அருகில் உள்ள ஆதவத்தூர், திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் உள்ள ஆதவத்தூர் என்னும் ஊரில் பிறந்தவர். திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற ஆதவத்தூர் அப்படின்ற ஊரில் பிறக்கிறாரு. ஃபஸ்ட்டு மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். அவருடைய காலம் ஆயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சு டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு. இவரை புத புலமை கதிரவன் என்று அழைக்கிறாங்க. இன்னொரு பட்டம் இவருக்கு என்னன்னு பார்த்தோன்னா பிற்கால கம்பர். இவர் திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற ஆதவத்தூர் அப்படின்ற ஊரில் பிறக்கிறார். அடுத்து பாருங்க, திருவாடுதுறை மடத்தின் தலைமை புலவராக விளங்கினார். திருவாடுதுறை மடத்தோட தலைமை புலவராக விளங்கினார். இவருக்கு இந்த மகாவித்வான் அப்படின்ற பட்டத்தை யார் கொடுக்குறதுன்னு பார்த்தோன்னா திருவாடுதுறை ஆதீனத்தோட ஆதீனத்தில் இருந்த ஒருத்தர் தான் இவருக்கு மகாவித்வான் அப்படின்ற பட்டத்தையே வழங்குறாரு. அவர் பேர் சரியான ஞாபகம் இல்லை. பட் எந்த மடத்தில் இவருக்கு மகாவித்வான் என்ற பட்டம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தோன்னா திருவாடுதுறை மடத்தில் தான் இவருக்கு மகாவித்வான் அப்படின்ற பட்டத்தை கொடுக்குறாங்க. இவர் தமிழறிஞர்களை தேடி ம மீனாட்சி சுந்தரனார் தமிழறிஞர்களை தேடிக்கொண்டு வழிபட்டு செவி திறந்து கற்றார். திருவாடுதுறை மடத்தின் தலைவர் சுப்பிரமணிய தேசிகர், சென்னை தாண்டவராயர், திருத்தணிகை, இந்த பேர்லாம் ஞாபகம் வச்சுங்க, சுப்பிரமணிய தேசிகர், சென்னை தாண்டவராயர், திருத்தணிகை விசாக பெருமாள், இவங்க கிட்டலாம் வந்து இவர் கல்வி கற்றார். யார் யார்கிட்டன்னு ஒரு நாலு பேரை கொடுத்துட்டு இதில் தவறானவர் யாருன்னு கேட்கலாம். மீனாட்சி சுந்தரனார் கல்வி கற்றவர்கள் தவறானவர்கள் யாருன்னு இந்த மூணு பேரையும் கொடுத்துட்டு இவர் கல்வி கற்காத யாராவது ஒருத்தர் கொடுத்துட்டு அதை தவறானது எதுன்னு கேட்கலாம். ஸோ இந்த பேரை பார்த்துங்க, சுப்பிரமணிய தேசிகர், சென்னை தாண்டவராயர், திருத்தணிகை விசாக பெருமாள். இவர் இப்படிலாம் கல்வி கற்றுக்கிறாரு. அதே மாதிரி இவர்கிட்ட கல்வி கற்றுக்க வந்த மாணவர்கிட்ட காசு எதுவுமே வாங்க மாட்டார். ஃப்ரீயாக தான் கல்வி கற்றுக் கொடுத்தார், தமிழை கற்றுக் கொடுத்தார். அவருக்கு இது மட்டும் இல்லாமல் ஏழை எளிய மாணவர்கள் வந்தால் அவங்களுக்கு கல்வியும் கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து அது மட்டும் இல்லாமல் தங்க வச்சும் இவரே பார்த்துக்கிறாரு. அடுத்ததாக பாருங்கள், வேற என்னன்னா இவர் இயற்றிய சேக்கிழார் பிள்ளை தமிழ். என்ன இயற்றிருக்காரு? சேக்கிழார் பிள்ளை தமிழ் என்னும் நூல். இதை ஞாபகம் வச்சுங்க, சேக்கிழார் பிள்ளை தமிழ் யாருடைய நூல்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இந்த நூல் இவருடைய பெருமையை உணர்த்தும்.
அப்போ மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனாரின் பெருமை உணர்த்தும் நூல் எதுன்னு கொஸ்டின் வரலாம். இவர் எழுதின நூல்களை கூட ஒரு சிலதை கொடுத்துட்டு நம்ம கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி கொடுக்கலாம். அதை எப்படி எழுதுறதுன்னு அதை எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்தோன்னா எப்படி வித்தியாசமாக கேட்பாங்கன்னா அவருடைய பெருமையை உணர்த்தும் நூல் எதுன்னு கேட்கலாம். என்னென்னா பிள்ளை தமிழ். அடுத்ததாக தலபுராணங்கள் பாடுவதில் சிறந்தவர். இதுவும் இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு. மீனாட்சி சுந்தரனார் எதிர் மீனாட்சி சுந்தரனார் எதில் சிறந் சிறந்தவர் அப்படின்னு கேள்வி வரலாம். ஏன்னா தலபுராணங்கள் பாடுவதில் சிறந்தவர். இவர் இயற்றிய நூல்கள் பாருங்க, யகம அந்தாதி, திரிபந்தாதி, வெண்பா அந்தாதி ஆகியவற்றை உருவாக்க உருவாக்கி புகழ் பெற்றவர். இதெல்லாம் இயற்றி இவர் புகழ் பெற்றிருக்காரு. அடுத்து பாருங்க, மாலை, கோவை, கலம்பகம், பிள்ளைத்தமிழ் ஆகியவற்றை பாடி பெருமை அடைந்தவர். என்னென்ன பாடியிருக்காரு? மாலை, கோவை, கலம்பகம், பிள்ளைத்தமிழ். அது மட்டும் இல்லாமல் யகமந்தாதி, திருபந்தாதி, வெண்பந்தாதி ஆகியவற்றை உருவாக்கி புகழ் பெற்றவர். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் ஒருத்தர் இருக்கார். ஆயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சுலேருந்து எழுபத்தாறு வரலும் வாழ்ந்திருக்காரு. அவருடைய வயது அறுபத்தோரு வயது. இவரை <clears throat> தமிழறிஞர்கள் புலமை கதிரவன் அப்படின்னு அழைக்கிறாங்க. இப்போ இவரோட சிறப்பு பெயர் வேற என்ன இருக்குன்னு பார்த்தா பிற்கால கம்பர் அப்படின்னு அழைக்கிறாங்க. திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற ஆதவத்தூர் அப்படின்ற ஊரில் பிறக்கிறாரு. திருவாடுதுறை மடத்தோட தலைமை புலவராக விளங்குறாரு. இந்த திருவாடுதுறை மடத்தில் தான் இவருக்கு மகாவித்வான் அப்படின்ற பட்டத்தை கொடுக்குறாங்க. இவர் யார்கிட்டலாம் இவர் கல்வி கற்றுக்கிறாருன்னு பார்த்தோன்னா சுப்பிரமணிய தேசிகர், சென்னை தாண்டவராயர், திருத்தணிகை விசாக பெருமாள், இவங்க மூணு பேர்கிட்ட இவர் பூக்கள் தோறும் சென்று தேன் உண்ணும் மண்டு போல கல்வி கற்றுக்கிறாரு. இவர் இயற்றியதில் சிறப்பான நூல் எதுனா சேக்கிழார் பிள்ளை தமிழ். இவருடைய பெருமையை இந்த நூல் தான் உணர்த்துது. அடுத்ததாக தல புராணங்கள் பாடுவதில் சிறந்தவர். கடைசியாக ஏகமந்தாதி, திருவந்தாதி, வெண்பந்தாதி ஆகியவற்றை உருவாக்கி புகழ் பெற்றார். இது மட்டும் இல்லாமல் மாலை, கோவை, கலம்பகம், பிள்ளை தமிழ் இதை பாடுறதிலும் பெருமை இதை பாடியும் பெருமை அடைந்தவர். அடுத்ததாக பாருங்க, இவரோட மாணவர் தான் ஹூவே சாமிநாத ஐயர். ஹூவேசான்னு நம்ம சொல்லுவோம்ல, அவர் இவரோட மாணவர் தான். அடுத்ததாக பார்ப்போம். அப்படியே பாருங்கள், கண்டினியூ கீழே ஒரு ரெண்டு லைன் இருக்குது, இதையும் பார்த்துக்கலாம். உவே சாமிநாதர், தியாகராசர், குலாம் காதிர் நாவலார் முதலியோர் இவரின் மாணாக்கர்கள். இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. இவருடைய மாணாக்கர்கள் யாருன்னு கொடுத்துட்டு இல்லாத ஒருத்தர் கொடுத்துட்டும் தவறானவர்கள் யாருன்னு கேள்வி கேட்கலாம். உவேசா சாமிநாதர், உவேசா தியாகராசர், குலாம் காதிர் நாவலார் முதலானோர் இவரின் மாணாக்கர்கள். அடுத்து பாருங்க, மகாவித்வான் திரிசிபுரம் மீனாட்சி சுந்தரனார். இவரை வேற என்ன சொல்லுவாங்கன்னா மகாவித்வான் திரிசிபுரம் மீனாட்சி சுந்தரனார் அவர்களின் புகழ் தமிழ் உள்ளவரையிலும் வாழும். தமிழுக்காக, அதாவது அவரே வறுமையில் இருந்தாலும் தன்னிடம் தமிழ் கற்க வரும் மாணவர்களுக்கு இலவசமாக தான் கல்வியை கற்றுக் கொடுத்தார், தமிழை கற்றுக் கொடுத்தாரு. ஏழை மாணவர்களுக்கு தங்க வச்சும் கல்வியை கற்றுக் கொடுத்தார். அவர் கவிதைகள் இயற்றியதன் மூலமாக வந்த சன்மானம், அதாவது அதில் கிடைத்த பணத்தை வச்சு தான் அந்த ஹாஸ்டல் மாதிரி தங்கவும் வச்சு ஃப்ரீயாக படிப்பையும் சொல்லி கொடுத்தார். அப்படிப்பட்டவரோட புகழ் தமிழ் உள்ளவரையிலும் வாழும். இதுதான் நம்ம லெவன்த்து புக்கில் இவரை பற்றி கொடுத்துருக்கிற டீட்டெயில்ஸ், இந்த டீட்டெயில்ஸை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதில் கொஷின்ஸை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா மீனாட்சி சுந்தரனார் இல்லாத கொஷின் பேப்பரை பார்க்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இவரை பற்றின கொஷின் கண்டிப்பாக இடம்பெறும். ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு டீட்டெயில்ஸை கொடுத்துட்டு கொஷினாக இடம்பெறும். அது இதிலேருந்து கேட்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை நல்லா படித்து வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் இன்னொரு சான்றோர் சித்திரத்தை பார்ப்போம். நன்றி.